Ask Information நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சர்க்கரை நோய், டயபெட்டிஸ் மெலிட்டஸ், இந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்க என்னென்ன வழிமுறைகளை ஃபாலோ பண்ணால் இந்த சர்க்கரை நோயிலிருந்து விடுபடலாம்? ஏன்னா நம்மக்கிட்ட கேட்குற நிறைய பேர் வந்து ஒரு டவுட் என்னென்ன கேட்குறீங்க அப்படின்னா, பிளட் டெஸ்ட் எடுக்கும்பொழுது நான் எப்படி எடுக்கணும், இது ஃபஸ்ட்டு. அடுத்ததான் நான் இப்போ வந்து சுகருக்கான மெடிசன்ஸ் வந்து நான் சித்தா மெடிசன்ஸ் எடுக்க போகிறேன். ஸோ ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ நான் வந்து வேறு மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன், இப்போ நான் சித்தா எடுக்க போகிறேன். ஸோ இம் சடனாக நான் வந்து அந்த மெடிசன்ஸ் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிவிட்டு இன்னையிலேருந்து நான் சித்தா எடுக்கலாமா அப்படின்ட்டுலாம் கேட்குறீங்க. அதற்கு அடுத்ததாக நான் இன்சுலின் போட்டுட்டு இருந்தாலும் அந்த இன்சுலின் லெவலை எப்படி நான் குறைச்சிட்டு நேச்சுரலாக நம்ம வந்து சித்த மருந்துகள் எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் முக்கியமாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு டைம் நமக்கு வந்து இப்போது சுகர் இருக்குது, என் பாடியில் வந்து மதுமேகம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து இனிப்பு நீர், மதுமேகம், நீரினை பெருக்கல் நோய் அப்படின்னு தான் சித்த மருத்துவத்தில் நிறைய பேர்களில் சொல்கிறோம். ம இனிப்பு நீர் அப்படின்னா உடலில் அதிகமாக நமக்கு வந்து இனிப்பு சேர்றதுனால, அந்த குளுக்கோஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால தான் யூரின்லேயே நமக்கு வந்து வெளியில் வருது, அதான் இனிப்பு நீர் அப்படின்லாம் நம்ம வந்து இதுக்கு பெயர் சொல்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கும் பொழுது நான் பிளட் சுகர் லெவல் டெஸ்ட் பண்ணுறேன்னா எப்படி நான் கரெக்டாக டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, நாளைக்கு நான் வந்து பிளட் சுகர் லெவல் டெஸ்ட் பண்ண போகிறேன்னா இன்றைக்கி வந்து கரெக்டாக வந்து டயட்டை ஃபாலோ பண்ணுவோம். அதுக்கு முன்னாடிலாம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, சரி மைண்ட் பண்ணுறது கிடையாது, சரியா ஓகே டயட் ஃபாலோ பண்ண மாட்டோம், மெடிசன்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு நாள் ஸ்கிப் பண்ணுறது அந்த மாதிரியெல்லாம் இருப்போம். ஸோ பிளட் டெஸ்ட் எடுக்கணுமே, அப்போ இன்றைக்கி வந்து நம்ம ஃபுல்லாக கண்ட்ரோலாக இருக்கிறது, கரெக்டாக வந்து டயட் ஃபாலோ பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் போய் நம்ம வந்து ஃபாஸ்டிங் பிளட் சுகர் வந்து கொடுக்கறது. அதுக்கப்புறம் கரெக்டாக உணவு, அந்த சுகருக்கு எது நம்ம சொல்லியிருக்கிறோமோ அந்த மாதிரியான உணவு சாப்பிட்டுட்டு ஒரு இரண்டு மணி நேரம் கழித்து நம்ம டெஸ்ட் எடுக்கிறது. ஸோ இந்த மாதிரி நம்ம எடுக்கும்பொழுது அந்த ஒரு நாள் நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால நமக்கு சுகர் லெவல் கரெக்டாக வருமா அப்படின்னா ஓரளவுக்கு கரெக்டாக வரும். ஆனால் தினமுமே நம்ம அந்த மருந்துகள், உணவு முறைகளை, டயட்டை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா fasting blood sugar, H B A one C, இது ரெண்டும் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். H B A one C அப்படின்னு சொல்கிறது மூன்று மாதத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து ஆவரேஜாக பார்க்கக்கூடியது. இது வந்து ஆறு பாயிண்ட்டுக்கு மேலே ஏழு எட்டு, நிறைய பேருக்கு பத்து பதினொன்று வரைக்குமே இருக்குது. அந்த மாதிரி அதுவும் யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம், பத்துக்கு மேலே தான் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த மாதிரி H B A one C level அதிகமாக இருக்குது, ஃபாஸ்டிங் பிளட் சுகர் அதிகமாக இருக்குன்னா இம்மிடியேட்டாக நம்ம வந்து சர்க்கரை நோய்க்கான சிகிச்சைகளை எடுக்கணும். இதனால் என்ன ஆகுது, அடுத்த கட்டமாக நமக்கு சிறுநீரக பாதிப்பு ஏற்படவோ இதயம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படவோ வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் பிளட் சுகர் நம்ம லெவல் வந்து டெஸ்ட் பண்ணும்போது மூன்று மாதத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கணும். சிலர் பண்ணுற தவறு என்னன்னா, ஏற்கனவே ஒரு வருஷமோ இல்லை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் பிளட் டெஸ்ட் பண்ணேன், அப்போது வந்து இந்த வேல்யூ இருந்தது, அதுலேருந்து இந்த மெடிசன் அப்படியே தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்வீங்க. அந்த மாதிரி வேண்டாம். ஏன் நம்ம சொல்கிறோன்னா, ஸோ அந்த மாதிரி நீண்ட காலமாக பிளட் சுகரோட லெவல் எப்படி இருக்குன்னு நம்ம தெரியாமல் மெடிசன் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இது நமக்கு சிறுநீரக செயலிழப்பை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கால் பாதங்களில் ஒரு மத மதப்பு, எரிச்சல், நரம்புகளில் வந்து வன்மை இழத்தல், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே ஏற்படுது. அப்போது சுகர் லெவல் இப்போது ஒன்ஸ் நம்ம வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக இருக்கிறோம், சர்க்கரை நோயாளியாக இருக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக மூன்று மாதத்துக்கு ஒரு முறை நம்ம பிளட் டெஸ்ட் பார்த்தே ஆகணும். ஸோ அதற்கேற்ற மாதிரியான உணவு முறைகள், சித்த மருந்துகளை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து முக்கியமாக இன்னொரு கொஷின் என்ன நிறைய பேர் கேட்டிங்கன்னா, நான் வந்து இப்போது உடனடியாக சித்த மருந்துகளை ஸ்டார்ட் பண்ணணும், இப் இதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு இருக்க மெடிசன்ஸ் எல்லாமே அப்படியே ஸ்டாப் பண்ணிடலாமா அப்படின்னா அப்படி பண்ணக்கூடாது. ஏற்கனவே நம்ம எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய மெடிசன்ஸ் என்னவோ அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். அதனோட தான் நம்ம சித்தா மெடிசன்ஸும் எடுக்கணும். ஸோ ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி மருந்தோட டோசேஜ் வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதங்களுக்குள்ளே நம்ம வந்து ஓல்டு மெடிசன்ஸ் எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக சித்த மருந்துகள் எடுக்கலாம். அப்படி நான் சித்த மருந்துகள் எடுக்கக்கூடிய சமயத்தில் எத்தனை மாதத்தில் எனக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு கேட்பீங்க. ஸோ இது என்னென்னா ஒவ்வொருத்தரோட வயது, நமக்கு சுகர் லெவல் எவ்வளவு இருக்குது, நம்மளுடைய ஆர்கன், நம்மளுடைய உடல் அமைப்பு எப்படி நமக்கு மெடிசன்ஸ்க்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுது, அதை பொறுத்து கூடுதலாக இன்னும் ஒரு மாதமோ இரண்டு மாதமோ நம்ம மெடிசன்ஸ் எடுக்கணும். இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஆரம்பத்திலே இப்போ ஃபஸ்ட்டு டைம் எனக்கு வந்து சுகர் லெவல் இன் இன்க்ரீஸ் ஆகுது, நான் இப்போ தான் டயக்னோஸ் பண்ணேன் அப்படின்ற கேட்டகரியில் இருந்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே நம்ம சித்த மருந்துகளை ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா உணவு முறை, டயட். ஃபஸ்ட்டு வந்து சர்க்கரை நோய் அப்படின்னு சொன்னாவே உணவு ரொம்ப முக்கியம், உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம், அதுக்கப்புறம் தான் மெடிசன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த உணவு முறையில் துவர்ப்பு சுவை, கசப்பு சுவை இருக்கக்கூடிய உணவுகளை நிறைய சாப்பிடணும். ஸோ அந்த மாதிரி நம்ம உணவு முறையில் வந்து மாற்றம் கொண்டு வரும்போது ஈஸியாக நமக்கு சர்க்கரையோட அளவு குறைந்து நேச்சுரலாகவே நமக்கு இன்சுலின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். இதில் முக்கியமாக அடுத்ததாக உடற்பயிற்சி நான் சொன்னேன். ஒபிசிட்டி அப்படின்னு சொன்னால் உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்ன ஆகும்னா ரொம்ப சீக்கிரம் நமக்கு வந்து சர்க்கரை நோய் குறையாமல் இருக்கும். பல வருஷமாக நான் வந்து ஒபீஸாக இருக்கிறேன், சர்க்கரை நோயே குறையல அப்படின்னு சொன்னீங்கன்னா இதற்கு அடுத்ததாக நமக்கு பிளட் ப்ரெஷர் வரவோ இல்லை கொலஸ்ட்ரால் ஏற்படவோ வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உணவு முறைகள், உடற்பயிற்சி முறைகளை மாற்றம் செய்யணும். சரி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தில் உணவு முறை இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வந்து பிளட் டெஸ்ட் எடுக்கிற அன்றைக்கி மட்டும் கரெக்டான டயட் ஃபாலோ பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி டெய்லியுமே நம்ம டயட்டை வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். முக்கியமாக இரவு உணவில் தான் நிறைய பேர் ப மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணுறோம். இரவு உணவு சர்க்கரை நோயாளிகளாக இருக்கும்பொழுது இரவு உணவு நம்ம எப்போ எடுக்கணும்னா சீக்கிரமாக ஒரு எயிட் எயிட் தேர்ட்டி அந்த டைம்குள்ளே கம்ப்ளீட்டாக நம்ம வந்து டயட்டை முடிச்சிடணும். நான் நைட் ஷிஃப்ட் பண்ணுறேன், எனக்கு நைட் ஒர்க் இருக்குது அப்படி இருந்தாலும் உணவை வந்து சீக்கிரம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒர்க் பண்ணுறது நல்லது. ஸோ மிட் நைட்டில் லேட் நைட்டில் நம்ம ஃபுட் எடுக்கும்போது தான் அது வந்து பிளட் சுகர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு வழிமுறையாக இருக்கும். இரவு நேரத்தில் உணவை வந்து சரியான நேரத்தில் நம்ம எடுத்து முடிச்சிடணும். அதே மாதிரி ஒரு நாளைக்கு காய்கறிகள் அப்படின்னு சொல்லும்போது நானூறிலிருந்து ஐநூறு கிராம் மூன்று வேளைக்கும் சேர்த்து அந்த அளவுக்கு காய்கறிகளை நிறைய எடுக்கணும். அப்போது ஃபைபர் கண்டென்ட் நமக்கு உள்ளே போகும்போது, நார்ச்சத்து நிறைய உள்ளே போகும்போது சர்க்கரை அளவு குறையும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் கார்போஹைட்ரேட்ஸ், மாவுச்சத்து அதிகமாக எடுக்கும்பொழுது சர்க்கரையோட அளவு என்ன ஆகும்னா குறையாமல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கார்போஹைட்ரேட் டயட்டை வந்து குறைச்சிட்டு ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்கிற மாதிரியும் ப்ரோட்டீன் டயட், அதாவது பேலன்ஸ்டாக நம்ம ஃபுட் எடுத்துட்டோம்னா நிச்சயமாக நமக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவு குறைஞ்சிக்கிட்டே வரும். இதுக்கு முக்கியமாக நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, அன்றாடம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய உணவு முறைகளில் நான் சொன்ன மாதிரி இந்த காய்கறிகள், கோவக்காய், சுண்டைக்காய் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சுண்டைக்காய் அப்படின்னு சொல்லும்போது வாரத்திற்கு மூன்று நாளாவது இந்த சுண்டைக்காயை நம்ம உணவில் பயன்படுத்தணும். இதை எப்படி நம்ம சேர்த்துக்கலாம்னா, அந்த சுண்டைக்காயை அப்படியே நசுக்கிட்டு லேசாக ஒரு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டு அதுலேயே வதக்கிட்டு அந்த சுண்டைக்காயை வந்து இரண்டு கைப்பிடி அளவு சுண்டைக்காய் சாப்பிட்லாம். வதக்கிட்டு இதில் வந்து பார்த்தோம்னா மிளகு பொடி கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு சேர்த்து இந்த ரெண்டு கைப்பிடி அளவு சுண்டைக்காயை நெய்யில் லேசாக வறுத்துட்டு வாரத்துக்கு மூன்று நான்கு முறை இதை சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா நம்ம பிளட்டில் இருக்கக்கூடிய சுகர் லெவல் நிச்சயமாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா சுண்டைக்காய்க்கு அந்த அளவு ஆற்றல் இருக்குது. சர்க்கரை நோயாளிகள் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ இந்த டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு சொல்லுவோம். நரம்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கு இந்த சுண்டைக்காய் வந்து ரொம்ப சிறந்தது. இது கால்சியம் அதிகமாக இருக்குது, ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம சாப்பிடும்போது துருப்பு சுவை இருக்கக்கூடிய இந்த சுண்டைக்காயை சாப்பிடும்போது சர்க்கரை நோயால் ஏற்படக்கூடிய நிறைய பாதிப்புகள்லேருந்து நம்ம விடுபடலாம். ஸோ வாரத்திற்கு மூன்று நாட்களாவது நான் சொன்ன மாதிரி சுண்டைக்காயை உணவில் சேர்த்துக்கணும். அதே மாதிரி தான் கோவக்காய். ஸோ கோவக்காய்க்கும் நம்ம பிளட்டில் இருக்கக்கூடிய பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்குது. கோவக்காயும் நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னா, லேசாக வேக வைத்து ஒரு பவுலில் வச்சுட்டு ரெண்டு மூன்று நாட்களுக்கு ஒரு முறை இந்த கோவக்காயை எந்த டைமில் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது நம்ம பிளட்டில் இருக்கக்கூடிய சுகர் லெவல் நிச்சயமாக குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நடைப்பயிற்சி செய்கிறது, யோக பயிற்சிகள் செய்கிறது, இந்த மாதிரியான உடற்பயிற்சிகளை நம்ம நிச்சயமாக ஃபாலோ பண்ணிட்டு வரணும். அடுத்து முக்கியமாக நம்ம சொல்லக்கூடிய சிம்பிளாக நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம், இது வந்து நிச்சயமாக பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் செய்யும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஆவாரம் பிசின் நமக்கு பயன்படுது. அடுத்ததாக வேப்பம் பிசின். இந்த ரெண்டு பிசின் வகைகளுமே நமக்கு நாட்டு மருந்து கடைகளில் இருக்கும். இதை வாங்கிக்கோங்க. ஸோ ஆவாரம் பிசின், வேப்பம் பிசின். இந்த வேப்பம் பிசின் அப்படின்னு சொல்லும்போது இதுலேயும் வந்து மைல்டாக நமக்கு கசப்பு சுவை இருக்கக்கூடியது தான். ஸோ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் உலர்த்தணும். அதே மாதிரி ஆவாரம் பூ பிசின். ஸோ ஆவாரம் செடிகள்லையுமே வந்து பார்த்தோம்னா பிசின் இருக்கும். அதுவுமே நாட்டு மருந்து கடையில் கலெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை நம்ம வாங்கிட்டு வந்து வாஷ் பண்ணிக்கிட்டு ரெண்டுமே நல்லா லேசாக வறுத்துட்டு ஃபைன் பவுடராக பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஸோ இந்த பவுடரை நம்ம எப்படி சாப்பிட போகிறோம்னா, வெது வெதுப்பான தண்ணீரில் காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம ஒரு அரை ஸ்பூன் எடுத்து தண்ணீரில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி குடிச்சணும். இது வந்து உணவுக்கு முன் காலை இரவு ரெண்டு வேளையும் உணவுக்கு முன் இந்த ஆவாரம் பிசின் மற்றும் வேப்பம் பிசின் நம்ம வந்து தண்ணீரில் கலந்து குடித்தோம்னா பிளட்டில் இருக்கக்கூடிய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு நல்லாவே குறைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன மருந்துகள் எடுத்துகிட்டு இருந்தாலும் அது கூட இதையும் ஃபாலோ பண்ணலாம். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா மகாவில்வாதி கற்பம் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. இது ஸ்பெஷலாக சர்க்கரை நோயாளிகளுக்குன்னே கொடுக்கக்கூடிய ஒரு மெடிசன் தான். இதுவுமே நம்ம சித்தா ஃபார்மசியில் நிச்சயமாக இருக்கும். வந்து போகர் சித்தர் சொன்ன மகாவில்வாதி சூரணம். இது வந்து கற்பம் மருந்தாகவும் நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த மருந்து எவ்வளவு நாளாக எனக்கு வந்து சர்க்கரை நோய் இருக்குது அப்படின்னாலோ இல்லை இன்சுலின் நான் எடுத்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் இதை தாராளமாக பயன்படுத்தலாம். இது இப்போ சர்க்கரை நோய்க்கு ஒரு மெடிசன் நம்ம சாப்பிட்றோன்னா பொதுவாக இதை பால்லையோ இல்லை வெந்நீரில் கலந்தோ குடிக்கும்போது ஒரு நல்ல பலன் நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த போகர் மகாவில்வாதி கற்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கிட்டத்தட்ட ஐந்து கிராம் எடுக்கணும். ரெண்டு வேளை கண்டிப்பாக சாப்பிடணும். சர்க்கரையோட அளவு ஒரு டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு மூன்று வேளை நம்ம நிச்சயமாக இதை சாப்பிடணும். உணவுக்கு முன் மூன்று வேளை இதை தண்ணீரில் கலந்து குடிச்சிக்கிட்டே வரும்போது பிளட்டில் இருக்கக்கூடிய சுகர் லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இப்போ சுகர் லெவல் குறையிறதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், நல்லா டிப்ரெஷன் இல்லாமல் மைண்ட் வந்து எப்போவுமே ஹாப்பியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இரவு உறக்கம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா நம்மளோட டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும். ஸோ ரொம்ப stress, depression, fear, anxiety fear நிறைய பேருக்கு இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் போதும் நம்ம சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அப்போ மைண்டை வந்து ரொம்ப ரிலாக்ஸாக வச்சுட்டு நான் சொன்ன இந்த மெடிசன்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ பிளட் டெஸ்ட் எடுக்கும்போது நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே மைண்டில் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு டைம் நமக்கு வந்து சுகர் இருக்குது அப்படின்னு டயக்னோஸ் பண்ண உடனேயே சித்த மருந்துகள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா சர்க்கரை நோயிலிருந்து நம்ம விடுபட்டு ஆரோக்கியமாக வாழ முடியும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.